அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து இந்த டைட்டில் இப்போ நான் கொடுத்துருக்குற இப்போ டைட்டில் வந்து தெருக்கூத்தை பற்றின பல விஷயத்துக்கு வந்து உங்களுக்கு தெளிவான ஒரு ஒரு விளக்கத்தை கொடுக்கும். அதுக்கு முன்னாடி தெருக்கூத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சைட்டை பற்றி, சைட்டில் இருக்கிற கடவுள்களும் தெய்வங்களும் பற்றி ஒரு ஓரலாக பார்த்துட்டிங்கன்னா எதனால் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தாக்கம் அதிகமாக இருக்குதுன்றதை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலையில் வந்து யார் இருக்கிறாருன்னா புதன் இருப்பார். இந்த சைடில் வந்து ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலை, இது வந்து பெண்ணுக்குரியது. சென்டரில் வந்து சுக்கிர பகவான் இருப்பார். வடக்க வந்து குரு பகவான் இருப்பார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சென்டரில் வந்து டோட்டல் பிரம்மஸ்தானத்தில் வந்து சூரியன் இருப்பார். மேற்க பார்த்து செவ்வாய் பகவான், ரெண்டு சைடும் ராகு கேது, மேற்க வந்து சனீஸ்வர பகவான் இருப்பார். இது பொதுவாக வந்து ஒரு சைட்டில் என்ன இருந்தாங்க, இந்த வடக்கு கிழக்கு மேற்கு இது மாதிரி வந்து அது அந்த தசையை ஃபேஸ் பண்ணி இருக்கிற சைட்டுகளுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த தசைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சைட்டை வந்து சைட்டை வந்து வாஸ்துக்கு வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிக்குவோம். வெஸ்ட் ஃபேஸிங்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டோர் என்ட்ரி எல்லாம் கொடுத்து நம்ம பக்காவாக பண்ணிடுவோம். அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு எல்லா இடத்துக்கும் ஃபேஸிங்கை பார்த்த பில்டிங்கில் இருக்கிறவங்களாம் எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. ஏன்னா வடக்கு கிழக்கு வந்து கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். ஏன்னா வந்து ஈசானியம் வந்து வென்டிலேஷன் நிறையா இருக்கிறதுனால அதில் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் ஓ ஓ பாசிட்டிவ் மாதிரி வடக்கும் கிழக்கும் வடகிழக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வந்து ஓ பாசிட்டிவ் மாதிரி. அதனால் வடகிழக்கு வந்து ஒரு விதமாக பாசிட்டிவாக இருந்தாலும் தெற்கு மேற்கில் இருந்தாலும் நம்ம வாஸ்து பிரகாரம் பிளான் பண்ணும்போது அங்கேயும் நல்லபடியாக சுபிட்சமாக இருக்கிறவங்களை எத்தனையோ பேர் பார்க்க முடியுது. இதில் குத்தல் அப்படின்னு ஒரு சமாச்சாரம் வரும்போது தான் ஒரு சில இடத்துல வந்து குத்தல் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும், பல இடத்துல வந்து அது நெகட்டிவாக தான் இருக்கும். குத்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவ்வளோ லேசாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா மனிதனுடைய பார்வை வந்து பா மனிதனுடைய பார்வை தாக்கம் வந்து ரொம்பவுமே பலமானதுங்க. இந்த ஏழாம் அறிவு படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணசைவிலே வந்து மற்றவங்களை எதிரிகளை வந்து வேட்டையாடுவார். அந்த பவர் வந்து நம்ம கண்ணுக்கு இருக்குது. நம்ம நம்ம அவயத்தில் வந்து கண்ணு வந்து அவ்வளோ பெரிய பவர்.
அந்த க கண் வந்து ஒரு மனுஷனையே வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் இருக்குன்னா ஒரு மனைக்கு வந்து எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. பொதுவாக வந்து ஒரு கல்யாணம் நடந்தால் என்ன பண்ணுவாங்க, பொண்ணு மாப்பிள்ளைக்கு திருஷ்டி சுற்றி போடுவாங்க. ஏன்னா மனுஷனுடைய கண்ணு பற்றக்கூடாதுன்னு. ஒரு ஒரு கோயிலில் வந்து கும்பாபிஷேகமே நடந்தாலுமே கடவுளுக்கே சுற்றி போடுவாங்க. ஏன்னா மனுஷங்களோட கண்ணு வந்து கடவுளுக்கு பற்றக்கூடாதம்மா. கடவுளுக்கே அந்த கதின்னா நம்ம வசிக்கிற மனைகளுக்கு கண்டிப்பாக அதனுடைய பாதிப்பு இருக்கும். அதுதான் தெருக்குத்து. மனிதனுடைய பார்வை தான் எல்லாம். பல பேருடைய பார்வை வந்து சேரும்போது தான் அது வந்து பாதிப்பை பாசிட்டிவ், ஒரு சில இடத்துல பாசிட்டிவாகவும் பல இடத்துல அது வந்து நெகட்டிவாகவும் வேலை செய்யும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு தெருக்குத்தாக பார்த்துட்டு வந்துடலாங்க. பார்த்தீங்கன்னா தெருக்கூத்துலேயே வந்து ஈசானிய தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க. இந்த தெருக்கூத்து ரொம்ப பாசிட்டிவ்ங்க. அதுலேயே வந்து ஏ ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இந்த ஈசா வடக்கு கிழக்கு தெருக்கூத்து இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஏ பாசிட்டிவ்னு சொல்லலாம். ஏன்னா கிழக்குலையும் குத்துது வடக்குலையும் குத்துது பார்த்தீங்களா. இந்த வடகிழக்கு இந்த மூளை வந்து டோட்டலாக வந்து ஈசானிய மூளை. இந்த இடத்துல வந்து பார்வைப்படும் போது இந்த இடத்துல வந்து ஈசனுக்கு உண்டான பா பாகம். அதனால் இந்த இடத்துல வந்து மனிதனுடைய பார்வை வந்து பாசிட்டிவாக மாறி இருக்கு. இந்த இடத்துல வந்து குத்துற இடத்த இடம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருச்சுனாவோ, ஒரு வீடாக இருந்தாலும் சரி, அது ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, முப்பதுக்கு முப்பது இருந்தாலும் பரவாயில்ல, என்ன அளவு இருந்தாலும் அது வந்து கிட்டத்தட்ட வந்து நூறுன்றது one twenty hundred and twenty five மார்க்ஸே போடலாம். அதை மாதிரி உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி சைட்டு வந்து ஒரு லட்சத்தில் ஒன்று தான் செட் ஆகும். வடக்குலையும் குத்தி கிழக்குலையும் குத்துற சைட்டு வந்து ரொம்ப ரேரான சைட்டு. வடக்கு கிழக்கு கிடைக்கும், வடக்குலையும் குத்தி கிழக்குலையும் குத்தி குத்துற மாதிரி இருக்கிற ஒரு சைட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ராயிங்கில் தான் நீங்கள் பார்க்க, இது மாதிரி இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்பவுமே சுபிட்சமாக இருப்பாங்க. இது மாதிரி இடம் நீங்கள் கிடைச்சதுன்னா மார்க்கெட் ரேட்டை விட நீங்கள் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கூட கொடுத்து வாங்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்பி வாங்கக்கூடிய சைட்டு தான் வந்து வடக்கு கிழக்கு. இங்கே தான் மனுஷனுடைய பார்வை இந்த பக்கம் வரும், மனுஷனுடைய பார்வை இங்கே வரும். இந்த குத்து வந்து அப்படியே பாசிட்டிவ் ஆக்கிருங்க. அதனால் இருக்கிறதுலேயே வந்து ஏ ப்ளஸ் அப்படின்றலாம். இந்த இந்த சைட்டு வடக்குலையும் குத்தி கிழக்குலையும் குத்துற அந்த மனை வந்து ஏ ப்ளஸ். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குறது வந்து இது ரெண்டுமே வடக்கு கிழக்கு ரெண்டுமே வந்து வடக்கு கிழக்கு ரெண்டு குத்தலுமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோக குத்தல் தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா வடக்குல இருந்து கிழக்கு, வடக்குல இருந்து குத்துது. ஜலமுலையை வந்து கரெக்டாக குத்துது. ஜலமுலையில் வந்து இதுல இருந்துங்க இதுக்குள்ளார எங்கே வேணாலும் உங்களுக்கு குத்தலாம், தப்பே கிடையாது. இதுலேருந்து இது வரைக்கும் குத்துனாலும் நல்லது தான். இதுலேருந்து இது வரைக்கும் இதை தாண்டி குத்தல் வரக்கூடாது, அதை மட்டும் பார்த்துங்க. இந்த வடகிழக்கு மூளை இந்த இந்த குவாடரண்ட்டில் வந்து உங்களுக்கு குத்துச்சுன்னா அது வந்து மிகப்பெரிய யோகம். அது கொஞ்சம் முன்ன பண்ண இது இது ஃபுல்லாக குத்துனாலும் தப்பு இல்லை, இது வரைக்குமே ரோடு இருந்ததுனாலும் தப்பு இல்லை. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதெல்லாம் ஏ கிரேட் குத்தல் வந்து மனுஷனுடைய பார்வையை பாசிட்டிவாக பண்ணக்கூடிய சைட்ஸுங்க. இது வந்து ஈசானிய சைட்டு. இது வந்து இது மாதிரி கிடைச்சா மிகப்பெரிய இது மாதிரி கிடைக்கும். இது வந்து அது லட்சத்தில் கிடைச்சதுன்னா ஒரு லட்சம் சைட்டு அமைஞ்சதுன்னா அதில் ஒரு சைட் தான் லாஸ்ட் டைம் வந்து வடக்கு கிழக்கு பார்த்தோம். இது மாதிரி சைட் வந்து ஒரு லே அவுட் போட்டிங்கனாலே அந்த லே அவுட்டில் வந்து குறைஞ்சது மூணுலேருந்து நாலு சைட் வந்து இது மாதிரி கிடைக்குங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து கிழக்க குத்துற சைட்டு. இது வரைக்குமே உங்களுக்கு குத்தலாம். இதுலேருந்து இது வரைக்கும் எங்கே வேணாலும் குத்தலாம். இங்கே ஆரம்பித்து இங்கே குத்துனாலும் நல்லது தான். ஜலமுலை குத்தணும் இருந்தாலும் வந்து இந்த தாக்கம் வந்து இந்த குவாடரண்ட்டில் உங்களுக்கு எங்கே பட்டாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக தான் இருக்கும். அதனால் இந்த இது இந்த இந்த சைட்டு இது மாதிரி ஷேப் உள்ளதெல்லாம் வந்து மனுஷனுடைய பார்வையை பாசிட்டிவாக மாற்றக்கூடிய பவர் வந்து இந்த சைட்டுகளுக்கு உண்டு. இது மாதிரி வணிக ஸ்தாபனம் என்ன, எந்த ஒரு ஆஃபீஸாக இருந்தாலும் சரிங்க, ஒரு கடையாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய கம்பெனி, வீடு, எந்த ஒரு ஸ்தாபனமாக இருந்தாலும் இது மாதிரி ஒரு குத்து உங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா அது மிகப்பெரிய யோகம். கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து அதில் வேலையை ஸ்டார்ட் பண்ணி பாசிட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க ஜாதக ரீதியாக மோசமான தசாபுத்திகள் நடந்தாலும் இதை மாதிரி ஒரு இடம் வந்து அவங்கள தாங்கி பிடிக்கும். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய உங்கள் கையில் இருக்க மாதிரி. அது வந்து ஏன்னா இந்த வழியாக தான் மகாலட்சுமி உள்ளே வந்து இந்த வழியாக தான் மகாலட்சுமி வெளியே போகிற இடம். இந்த இடத்துல வந்து டோட்டலாக ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும் சாஸ்திர ரீதியாக. அதை வந்து பக்காவாக இந்த சைட்டுகள் வந்து இது கன்சிடர் இது வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். அதனால் இந்த குத்து மிகப்பெரிய பாசிட்டிவான குத்து. அடுத்து அக்னி தெருக்குத்துங்க. இந்த அக்னி தெருக்கூத்து வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு அக்னி தெருக்கூத்து. இது பார்த்தீங்கன்னா இது இந்த மூலம் வந்து பெண்களுடைய இடம். இந்த இடமும் இந்த இடம் பெண்களுக்கு உண்டானது. இந்த இடத்துல பார்வைப்படும் போது இந்த வீட்டில் வந்து பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய சிரமத்தையும் தோஷத்தையும் கொடுக்கும். இந்த வீட்டில் வந்து பெண்களுக்கு வந்து ஏதோ ஒரு நோய் நொடி ஏதோ சிரமம் வந்துக்கிட்டே இருக்குங்க. சில பேர் சொல்லுவாங்க, இல்லை அக்னி குத்து ஒரு சில இடத்துல பாசிட்டிவாக இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. ஈசானிய குத்தலை தவிர நீங்கள் எந்த குத்துமே வந்து நீங்கள் பெருசாக பாசிட்டிவ்னு நீங்கள் பேசவே முடியாது. புரியுதுங்களா? இது வந்து அக்னி குத்துல கொஞ்சம் மோசமான குத்துங்க. இதை வந்து இதில் தெற்கு பார்த்து குத்து வந்து ரொம்ப ஆகாது. அதில் வந்து கிழக்கு பார்த்து குத்துல வந்து உங்களுக்கு என்ன பாசிட்டிவ்னா, இந்த பக்கம் வந்து ஜலமூலை வழியாக வந்து பில்டிங் கட்டி நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்து வாஸ்துக்கு வந்து பிளான் செட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இந்த இடத்துல குத்துது பார்த்தீங்களா, இந்த குத்து வந்து பெரிய லெவலில் பாதிப்பை கொடுக்கும். பெரிய லெவலில் பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும். புரியுதுங்களா? இதுவும் நல்ல தெருக்குத்துன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக வர தெருக்குத்து குபேர மூல தெருக்குத்து. இது எப்படிப்பட்ட தெருக்குத்துன்னா, ஆண்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறதுன்னு கிடையாதுங்க, ஆண்களை காலி பண்ணிடும். ஆண்களை என்ன பண்ணுங்க, காலி பண்ணிடும். இந்த தெருக்குத்து தென்மேற்கு குபே குபேர மூல தெருக்குத்து. இது வந்து தெற்க பார்த்து தெருக்குத்துது பாருங்க, தெற்கு தெற்கு குபேர தெருக்குத்து. இந்த பக்கம் மனுஷ பார்வைப்படுது. இந்த சைட்டு வந்து மோசமான சைட்டு. இதை மாதிரி இருக்கிற வீட்டில் வந்து ஆண்கள் வந்து இருக்க மாட்டாங்க அதிகமாக. இருந்தாலும் நோய் நொடியாக இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் மாமா ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து சைட்டு வந்து இப்படி தான் இருந்தது. இந்த பக்கம் கிழக்கு பக்கம் ரோடு இருந்ததுங்க. இந்த பக்கம் வந்து ஒரு இருபத்தி மூணு அடி அகலத்தில் வந்து ஒரு சந்து ஒன்று வந்து இந்த பக்கம் திரும்பிச்சு. அது நான் பிளான் காமிக்கும் போதே குத்து இருக்குதுங்க மாமா அப்படின்னா, இருந்தாலும் மெயினான ஏரியா, எல்லாரும் அக்கம் பக்கம் இருக்கிறாங்கன்றதுனால ஆரம்பித்தார். இந்த பில்டிங் முடியறக்குள்ளாரே அவர் இறந்து போயிட்டார். குபேர தெருக்குத்து மனுஷனை வந்து அந்த ஆண்மகனையே காலி பண்ணிடுச்சு. அப்படி ஒரு மோசமான தெருக்கூத்து தான் இந்த மேற்கு குபேர தெருக்கூத்து. இது வந்து ப்ராக்டிக்கலாக நடந்தது. என் மாமா இறந்தார். இருபத்தி மூணு அடி சந்து ரோடு தான். இந்த சைடு தான் மெயின் ரோடு. இதுக்கே வந்து இந்த சைடில் ஆக்சிஸ் வச்சு தான் பண்ணாங்க. ஆனால் இந்த குத்து இந்த இடத்துல பெட்ரூம்லாம் போட்டார், போட்டு கட்டிட்டார். அப்புறம் அது அவர் பூர்வீக இடம்ன்றதுனால என்னால் ஒன்றுமே சொல்ல முடியல. ஆனால் அது முடியறக்குள்ளார அந்த வீட்டில் அவர் இல்லை, அவர் இறந்துட்டார். அதனால் ஆண்களை பாதிக்கும் குபேர மூல தெருக்குத்து. ஏன்னா ஆண் பகுதிக்கு மட்டும்தான் இந்த இடத்துக்கு தாக்கம் வரும். அக்னிக்கு வந்து பெண்களை ரொம்ப பெரிய லெவலில் பாதிக்கக்கூடிய தெருக்கூத்து அக்னி தெருக்கூத்து. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கறது வந்து வாயு மூல தெருக்கூத்து. இதுவும் வந்து பெண்களை வந்து பெண்கள் மூலியமாக தான் பெண்களால் பிரச்சனை, பெண்களால் ச கோர்ட்டு வழக்கு வம்பு தும்பு இதெல்லாம் வந்து இது கொண்டாந்து விட்ருங்க, வீட்டுக்கே கொண்டாந்து நம்மளை விட்டுரும். புரியுதுங்களா? இதில் என்னென்னா இந்த சைடில் வச்சு ஆக்சிஸ் வச்சு பண்ணாலும் இந்த குத்து வந்து பெண்களையும் அந்த பெண்கள் பாதிக்கப்பட்டால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் நிம்மதியே இருக்க மாட்டாங்க. ஆண் பெண் சேர்ந்தது தானே எல்லாமே. அதனால இந்த தெற்கு வாய் தெருக்குத்து வந்து பெண்களை பெரிய லெவலில் பாதிக்க வச்சு அது அது அதன் மூலியமா அங்கே இருக்கிற ஆண் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடும். இதுதான் தெருக்குத்துகளோட பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்க. இப்போ நம்ம வந்து சார் இப்படி அமைஞ்சு போச்சு, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு வழி இருக்குது. வர வீடியோ அடுத்த கண்டினியூவாக பாருங்கள், அதுக்கு வழி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது கிழக்கு அக்னி தெருக்கூத்து. பொதுவாக வந்து தெருக்கூத்தை நீங்கள் சரி கட்டணும்னா அதில் வந்து எந்த பக்கம் பகுதி அந்த அந்த ப குத்துற பகுதியை வந்து கமர்ஷியல் யூசேஜுக்கு நீங்கள் விட்டுறணும். பார்த்தீங்கன்னா ரெண்டு இதுக்கு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இதை வந்து கமர்ஷியல் யூசேஜுக்கு நீங்கள் விட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து தாக்கத்துடைய பாதிப்பு தொண்ணூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து கண்டிப்பாக வந்து கம்மியாகும். நான் இங்கே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, மனுஷனோட பார்வை இங்கே தான் படுது. இந்த ரோட்லேருந்து இந்த பக்கம் கொஞ்சம் இழுத்து கொடுத்துருக்குறேன். இந்த பகுதியை நீங்கள் என்ன பண்ணணும்னாங்க, பல பேர் பல ஆத்மா கூடுது பார்த்தீங்களா. டெய்லி வந்து ப ஒரு பத்து பதினஞ்சு இருபது பேர் வந்து போகிற மாதிரி பார்பர் ஷாப்பு, மளிகை கடை, பேக்கரி, இதை மாதிரி வந்து பல ஆத்மாக்கள் அங்கே வந்து போயிட்டு வர மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து பெருசாக பிரச்சனை பண்ணுறதில்ல, அவங்க ஓரளவு தாக்கு பிடிச்சிடுறாங்க. அப்புறம் மீதி இருக்கிற பகுதியில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நாலு பகுதியை பிரிச்சுட்டு இந்த குவாடரண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குவாடரண்ட்டில் தான் நீங்கள் கேட் என்ட்ரி வச்சு இந்த பக்கம் நீங்கள் வந்து பில்டிங் கட்டிக்கணும். இது மாதிரி ஒரு சைட் இருக்குதுங்க, எனக்கு ரெண்டு மூணு சைட் இருக்குது, ரெண்டு மூணு பக்கம் இடம் வாங்கி போட்டிருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு சைட்டு குத்தல் வந்துருச்சுன்னா கண்ணை மூடிட்டு இதை மாதிரி ஒரு கமர்ஷியல் பேஸுக்கு வந்து கடையை கட்டி கடைக்கும் பிளான் போட்டுடணும். வீட்டுக்கு பிளான் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கடைக்கு தான் பிளான் போடணும். மீதிக்கு வந்து இந்த போர்ஷன் வந்து வாஸ்து பிரகாரம் வந்து வீட்டை பிளான் பண்ணி வாடகைக்கு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க டாக்குமெண்ட்டே நம்ம பேரில் இருந்தால் அது தாக்கும் அப்படின்னு. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நம்பவே வேண்டாம். ஒரு கார் இருக்குது, ஓனர் வேறு ஒருத்தர் பேரில் இருக்குது, அந்த காரை ஓட்டிட்டு போகிறவர் ஒழுங்காக ஓட்டினா வண்டி ஒழுங்காக ஓடும். அவர் கொண்டு போய் நேராக எங்கேயாவது சாத்துனா அதுக்கு உண்டான பாதிப்பு அவர் தான் அனுபவிக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா ஓட்டுறது அவர். இப்போ வந்து குத்தலோட சைட் இருந்ததுன்னா அது ஓட்ட வண்டி. இதை மாதிரி வந்து ரெக்கவர் பண்ணி நீங்கள் இதுக்கு பிளான் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது வந்து ஓரளவு ரெக்கவர் ஆயிடும். புரியுதுங்களா? அதனால் வந்து இது மாதிரி அமைஞ்சிருச்சுன்னா சைட்டே இல்லைன்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து போட்டு இதை பக்காவாக பிளான் பண்ணிவிட்டு இந்த குத்தல் ஏரியா மட்டும் கடையாக போட்டுட்டு இந்த ஏரியாவில் குத்தல் கடை. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா இந்த கடைக்கு வந்து கொஞ்சம் பிளான் பண்ணுறது ரிஸ்க்கு. ஆனால் இந்த கடைக்கு வந்து உங்களுக்கு பிளான் நல்லா செட் ஆகும். ஏன்னா கிழக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிழக்கு அக்னி தெருக்குத்து, இது தெற்கு அக்னி தெருக்குத்து. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து பக்காவாக பிளான் போட்டு உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் செட் ஆகும். இந்த குத்தலில் வந்து கடையை கட்டி விட்ரும். கண்டிப்பாக கடையை கட்டணுங்க. இல்லைன்னா இந்த குத்தல் வந்து நீங்கள் வீடு கட்டி மிகப்பெரிய வந்து ப நீங்கள் போட்ட பணம் வந்து அத்தனையும் வேஸ்ட்டாக போகக்கூடிய சமயம். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா சூளம் வச்சுருப்பாங்க, அப்புறம் விநாயகர் வச்சுருப்பாங்க, இது மாதிரிலாம் நிறையா வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பெருசாலாம் வேலை செய்யாது. விநாயகர் வந்து அந்த இடத்துக்கே வந்து விநாயகர் கோயிலே கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அந்த மாதிரி அதுக்கு நீங்கள் கடையை கட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவு மெயினாக வந்து பல பேர் கூடுற மாதிரி அந்த கடையை கொடுத்துடணும். கடை வாடகை கம்மியாக இருந்தாலும் கொடுத்துட்டிங்கன்னா வந்து அந்த தாக்கத்தை வந்து அந்த போர்ஷன் அப்படியே வாங்கிக்கும். இருந்தாலும் இதனுடைய தாக்கம் வந்து இங்கே வரும். ஆனால் நூறு பர்சன்டேஜ் தாக்கிறதுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து இந்த கமர்ஷியல் ஸ்பேஸ் வந்து பிரச்சனையை வந்து அது தாங்கிக்கும். அதனால் வந்து ஓரளவு பேலன்ஸ் பண்ணிடலாம். ஒரே இடையே நூறு பர்சன்டேஜ் ஒரு ஹீட் வரக்கும் ஒரு பத்து டிகிரி சேர்ந்து வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் இந்த இதுக்கு வந்து இந்த மாதிரி குத்தல் சைட் வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு இதுதான் வழி. அது வந்து ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸோ ஒரு இன்ஜினியரிங் ஆஃபீஸோ ஒரு ரெண்டு பேர் ஒரு சேர் போட்டு உட்கார்ற ஆஃபீஸ்லாம் போடக்கூடாது. அவங்க பொழிஞ்சு போயிடுவாங்க. இந்த குத்தலில் வந்து அவங்க என்ன ஆவாங்கன்னா பொழிஞ்சு போயிடுவாங்க. ஒரு பல பேர் பல ஆத்மா கூடக்கூடிய இடம் மட்டும்தான் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நல்லதை செய்யும். புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி தெற்கு பார்த்த தெருக்கூத்துக்கும் நான் அதே மாதிரி சொன்ன மாதிரி தான் கரெக்டாக குபேர மூலை கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக பார்க்கணுங்க. முடிஞ்சால் இந்த இந்த குவாடரண்ட்டே நீங்கள் வந்து கடை கட்டி விட்டுறலாம். அதை மாதிரி இதுக்கும் அதே மாதிரி தான், இதுக்கும் அதே மாதிரி. ஏன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா அக்னி மூலை இது இந்த குவாடரண்ட்டில் நீங்கள் வந்து, ஏன்னா இது உச்சஸ்தானம், இந்த வழியாக தான் நான் நீங்கள் வந்து வீடு என்ட்ரி போட்டாகணும். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த உச்சஸ்தானத்தில் தான் இந்த பக்கம் வந்துட்டா நீச்சமாயிரும். இந்த உச்சஸ்தானத்தில் நீங்கள் பிளான் போட்டு இது ஒதுக்கி கட்டணும். இந்த இடத்துல ஜலமூலையை வந்து ஒதுக்கி வீட்டை வந்து பக்காவாக பிளான் பண்ணி கட்டினீங்கன்னா கீழே மட்டும் கட்டக்கூடாது கடை, மேலேயும் கட்டணும். மேலே வந்து ஆஃபீஸ் மாதிரி கொடுத்துடலாம், தப்பு கிடையாது. இந்த குத்து வந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் பார்ப்பாங்க மனுஷன் பார்வை. ஒரு நாளைக்கு இந்த வீட்டு வீதி வழியாக எத்தனை பேர் போயிட்டு வராங்க, அத்தனை பார்வையும் இங்கே தான் குத்தும். அந்த குத்து வந்து அந்த அத்த அந்த பார்வை வந்து அந்த இடத்த வந்து அந்த குவாடரண்ட்டை வந்து அப்படியே சேதப்படுத்தும். அந்த குவாடரண்ட்டில் இங்கே படுத்து தூங்குறவங்க வந்து நிம்மதியாகவே இருக்கக்கூடாது. இது வந்து மோ குபேர தெருக்கூத்து வந்து இருக்கிற ரொம்ப டேஞ்சரான தெருக்கூத்து. இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவாக பார்த்து நீங்கள் பிளான் பண்ணணும். புரிஞ்சுங்களா? இதுதான் வந்து இது இதை மாதிரி நீங்கள் பண்ணும்போது தொண்ணூறு பர்சன்டேஜ் இதை மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஓரளவு நல்லா இருக்கிறாங்க. அது மாதிரி வீடு நிறையா நான் பார்த்துருக்குறேன். அதனால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதுக்கு அடுத்தபடியாக வடக்கு வாயு தெருக்குத்து, வடக்கு வாயு தெருக்குத்து, அதுவும் இதே மாதிரி தான். இந்த இடத்துல நீங்கள் வந்து ஸ்பேஸ் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஈசானியத்தில் பக்காவாக வந்து ஜலமூலையிலேருந்து குபேர மூலைக்கு வந்து நெருக்கி இப்படி வந்து நீங்கள் வந்து வீடு கட்டும்போது இந்த வாயு தாக்கம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கம்மியாகும். குபேர தாக்கத்தை விட வாயு தாக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் ரெக்கவர் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மேற்கு வாயு தெருக்குத்து வந்து நீங்கள் டோர் என்ட்ரி இங்கே தான் கொடுக்கணும், இங்கே இந்த குவாட்ரண்ட்டில் வரக்கூடாது. இதில் வந்து வடக்கு வாயு தெருக்கூத்தில் வந்து அந்த பிரச்சனையில் ஈசானியத்தில் கொடுத்துக்கலாம். அதனால தான் நான் ரெண்டு பிளானையும் வந்து பக்கத்தால் பக்கத்தால் போட்டிருக்கிறேன். பார்த்திங்கன்னா இது மாதிரி குத்துற இடத்த வந்து கண்டிப்பாக வந்து கடையாக நீங்கள் கட்டி விட்டிங்கன்னா, நான் சொன்ன கடையெல்லாம் அந்த டைப்பில் நீங்கள் கட்டும்போது உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவ் ஆகும். அதனால் குத்து சைட்டு வந்துருச்சு, என்னடா நமக்கு குத்து சைட்டாக இருக்குதே, கண்டிப்பாக வந்து இது பிரச்சனையை தான் கொடுக்கும்னா பிரச்சனையை கொடுக்கும். பிரச்சனையை வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு மருந்து வச்சுருப்பார் கடவுள். அதுதான் வந்து இதை மாதிரி கமர்ஷியல் ஸ்பேஸுக்கு வணிக பகுதிக்கு நம்ம வந்து ஒதுக்கி விட்டுட்டோம்னா அந்த குத்து வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக பேசும். கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் அந்த தாக்கத்தை வந்து அந்த கடைகள் வந்து உள்வாங்கிக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ரெடியூஸ் ஆயிரும். அதனால் இது மாதிரி குத்து உள்ள சைட்டை வந்து இது மாதிரி பிளான் பண்ணி வீடு கட்டினீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுபிட்சமாக இருக்கும்ன்றது தான் இந்த காணொலியோட விளக்கம். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கா அந்த வீடியோ பற்றின கமெண்ட் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.